ஹாய் கைஸ், சிலந்தி பற்றிய பத்து சுவாரஸ்ய தகவல்கள். சிலந்தி தண்ணீரில் நடக்கும், நீருக்கு அடியில் சுவாசிக்கும் தன்மை கொண்டது. சிலந்திகளுக்கு எறும்புகள் என்றால் பயமாம். காரணம், எறும்புகளிடம் இருக்கும் ஃபார்மிக் அமிலம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சிலந்திகளுக்கு ஆண் உறுப்பு இல்லை. அவை முகத்தை தான் இணை உறுப்புகளாக பயன்படுத்துகின்றன. கருப்பு பெண் சிலந்திகள் இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டவுடன் ஆண் சிலந்தியை உண்டு விடுமாம். சிலந்திகளின் ரத்தம் நீல நிறத்தில் இருக்கும். இதுவரை கண்டறியப்பட்ட சிலந்தி வகைகள் ஐம்பதாயிரம். இந்தியாவில் மட்டும் பதினெட்டாயிரம் வகைகள். அதில் ஒன்று மட்டும்தான் தாவரங்களை உண்டு உயிர் வாழும் வகையைச் சேர்ந்தது. சிலந்தி கடித்து மரணமடைந்த சம்பவம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடந்தது. சிலந்தி தன்னைத்தானே கோமா நிலைக்கு எடுத்துச் சென்று நீருக்கு அடியில் சில மணி நேரம் உயிருடன் இருக்கும். ஒரே எடையிலான சிலந்தி வலை மற்றும் இரும்புடன் ஒப்பிடுகையில் சிலந்தி பின்னும் வலைதான் இரும்பை விட வலிமையானது. சிலந்திக்கு எட்டுக்கால் என்று